Pakistan and F-16 அமெரிக்காவால் கவுண்டர் டெரரிசம் ஆபரேஷனுக்காக 1980களில் கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான விமானம். ஒரு 70க்கும் அதிகமான விமானங்கள் பாகிஸ்தானோட விமானப்படையில ஆரம்பத்துல இருந்து ஆக்டிவா சர்வீஸ்ல இருந்துச்சு. ஆனா இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு கிளைம் என்னன்னா, இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் நடத்தின ஒரு ஏர் ஸ்ட்ரைக்ல 2ல இருந்து 3 F-16 விமானங்களை அதோட பேஸ்ல வச்சு அடிச்சிருப்பாங்கன்னு சில சேட்டலைட் இமேஜஸ், அந்த முன்னாடி இருந்த இமேஜஸையும் இந்த ஸ்ட்ரைக் நடந்ததுக்கு அப்புறம் இமேஜஸையும் கம்பேர் பண்ணி இப்போ ஒரு செய்தியானது வெளியில வந்திருக்கு. F-16 இழக்கிறதுன்றது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அடியா விழும். JF-17 Thunder விமானங்கள் வீழ்த்தப்பட்டாலும் இல்ல J-10C விமானங்கள் வீழ்த்தப்பட்டாலும் பாகிஸ்தானுக்கு அது அவ்வளோ பெரிய ஒரு லாஸ் கிடையாது. ஆனால் அந்த F-16 விமானங்கள் பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸோட ஒரு பேக் போனா முதுகெலும்பா இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை கே Tamil Pokkisham TP Trendings. PAF பாகிஸ்தானோட ஏர்ஃபோர்ஸ்க்கு சொந்தமான ஜக்கோபாபாத்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஷபாஸ் ஏர்பேஸ்ல வச்சு தான் இந்த ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. சுகூர் ஏர்பேஸ் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த ஃப்ரண்ட் லைன்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏர்பேஸ். அதே மாதிரி கொட்டாவில் பாகிஸ்தானோட ஒரு ஏர்ஃபீல்டு இருக்கு. அது வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ்ல கம்ப்ளீட்டா வந்து பாகிஸ்தானோட வெஸ்டர்ன் பார்டர் பக்கம் இருக்கக்கூடிய பகுதி. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஜக்கோபாபாத்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய PAFக்கு சொந்தமான இந்த ஷபாஸ் ஏர்பேஸ்ன்றது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த இடத்துல பாகிஸ்தான் ஆக்டிவ்லி அவங்களோட JF-17 விமானங்களையும் F-16 விமானங்களையும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. JF-17 விமானங்களை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பேசியிருக்கோம். ஏன்னா அது சீனாவால தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடியது. இன்னைய கரண்ட் சுச்சுவேஷன்ல பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறதுல F-16க்கு ஈக்குவலான ஒரு அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்னு இதை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த JF-17உம் அந்த இடத்துல ஸ்டேஷன் பண்ணப்பட்டிருக்கின்றப்போ நமக்கு எதிரான ஒரு ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம அவங்களை அடிச்சதுக்கு அப்புறமா திரும்ப பன்யான் மன்சூன் சொல்லிட்டு ஒரு ஆபரேஷனை இந்த இடத்துல நமக்கு எதிராக அவங்க லான்ச் பண்ணாங்க. அப்படி லான்ச் பண்றதுக்கு ரிட்டாலியேஷன் கொடுக்கறதுக்கு இந்தியா ஸ்ட்ரைக் பண்ணுவாங்கன்றத பாகிஸ்தான் இந்த இடத்துல கெஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா உடனடியா இந்த மாதிரி ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக் நடந்த அடுத்த ஒரு சில மணி நேரங்களே, சில மணி நேரங்கள் கூட ஆகல, ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நம்மளோட ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக்ன்றது ஆரம்பிச்சிருச்சு. இப்படி ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக் பண்றப்போ பாகிஸ்தான் என்ன ஒரு நினப்புல இருந்தாங்கன்னா, கண்டிப்பா இவங்க ஃப்ரண்ட் லைன் ஏர்பேசஸ் தாண்டி இந்த இடத்துல வேற எதையும் அடிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட விமானங்களை இந்த இடத்துல நம்மளோட ஹேங்கர்ஸ்க்கு எடுத்துட்டு போயிட்டோம்னா, ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இவங்களோட அந்த ஃப்ரண்ட் லைன் பேசஸ்ன்றது ஹெவிலி ப்ரொடெக்டட் ஹேங்கர்ஸை கொண்டது. நான் சொல்றது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சு ப்ரொடெக்ட் பண்றது கிடையாது. அவங்களோட அந்த ஷெல்டர் இருக்குல்ல, ஏர்கிராஃப்ட் ஷெல்டர் இருக்கு, அது எல்லாத்துலயுமே 3ல இருந்து 4 லேயர் ஆஃப் கான்கிரீட் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதாவது நேரடியா அது மேல வந்து ஒரு குண்டு விழுந்தாலும் அதோட இம்பாக்ட்ன்றது அந்த கூரைகளோட நிக்கிற மாதிரி, அதை தாண்டி உடச்சிக்கிட்டு உள்ள வராத மாதிரி ஒரு ஷீல்டை கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியா கிட்ட அதை உடைக்கக்கூடிய கேப்பபிளான மிசைல்ஸ் இருக்குதுன்னு சொல்றது தான். ஸோ இந்த மாதிரி இந்தியா உடனடியாக ரிட்டாலியேஷன் பண்ணதை கொஞ்சம் கூட கெஸ் பண்ணாத பாகிஸ்தான் அவங்களோட ஃப்ரண்ட் லைன் பேசஸை செக்யூர் பண்ண அந்த டைம்ல பின்னாடி இருந்த இந்த ஜக்கோபாபாத் விமான தளத்தை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த விமானப்படை தளத்தை நோக்கி நம்மளோட ரஃபேல் விமானங்களும் நம்மளோட சுகை விமானங்களும் 4 ஸ்கேல்ப் ஏவுகணைகளையும் ஒரு பிரம்மோஸ் ஏவுகணைகளையும் நம்ம இதை நோக்கி ஃபயர் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக இந்த ஒரு பேஸை நோக்கி மட்டுமே 5 மிசைல்ஸும் அது கூடவே சேர்த்து டீகாய்ஸ் ஆனது லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. டீகாய்ஸை எதுக்கு லான்ச் பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியும். ஏன்னா அப்படி லான்ச் பண்றப்போ இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் குழப்புறது அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மெக்கானிசம்ஸ் அதுக்குள்ள நடக்கும். இம்பாக்டோட சான்சஸ்ன்றது அதிகமாகும். பிரம்மோஸ் மிசைலை நம்ம ஃபயர் பண்றோம்னா, ஒரு கிரவுண்ட் டார்கெட்டை நோக்கி நம்ம பிரம்மோஸ் மிசைலை ஃபயர் பண்றோம்னா 100% அதோட ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டி இப்போ இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. நீங்க வந்து எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா இருந்தாலும் சரி, இல்ல அவங்களோட ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய விமானங்களை பயன்படுத்தினாலும் சரி, இந்த பிரம்மோஸ் மிசைல்ஸை நம்ம உள்ள லான்ச் பண்ணதை ஒண்ணு கூட அவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியல. ஸோ இந்த நோக்கி இந்த ஏவுகணைகள் வரத, ஸ்கால்ப் ஏவுகணைகள் வரத கடைசி 3ல இருந்து 4 நிமிஷங்களுக்குள்ள அவங்களால கண்டுபிடிக்கிறதுக்கு முடியும். இதோட RCS கம்மியா இருந்தாலும் அவங்களோட AWACS airborne early warning radar system வந்து ஆக்டிவா இருந்ததுனாலையும் சீனாவோட இன்டெல் இன்புட்ஸும் சீனாவோட சேட்டலைட் நெட்ஒர்க்ஸும் இவங்களுக்கு அங்கே உதவி பண்ணியிருக்கிறதுனால உள்ள 3ல இருந்து 4 நிமிஷங்கள் இந்த கம்மியான டைம் ஃப்ரேம்ல உள்ள ஏவுகணைகள் வர்றது அவங்களுக்கு தெரியும். இதை டிஃபெண்ட் பண்றதுக்கு அவங்க பல்வேறு விதமான முயற்சிகள் எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி அவங்களோட ஏர்ஃபோர்ஸஸ் அந்த ரிட்டையர்ட் ஜெனரல் எல்லாருமே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த பேசஸை நோக்கி இந்தியாவோட ஏவுகணைகள் 4ல இருந்து 5 ஏவுகணைகள் வர்றது எங்களுக்கு கடைசி கட்டத்துல தான் தெரிஞ்சது. அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு எங்களோட விமானப்படையை பயன்படுத்தியும் எங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை பயன்படுத்தி நாங்கள் எடுத்த முயற்சிகள் எதுவுமே எங்களுக்கு வெற்றியை கொடுக்கல. உள்ள வந்த அத்தனை ஏவுகணையும் இங்க இருக்கக்கூடிய ஹேங்கர்ஸ் அடிச்சது, அதுல ஒரு ஹியூஜ் இம்பாக்டை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அபிஷியலா பாகிஸ்தானால உள்ள வந்த அந்த மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ண முடியல. இதுல ஸ்கால்ப் ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் ஸ்கால்ப்பை இன்டர்செப்ட் பண்றது கூட அந்த மினிமம் சான்சஸ் இருக்கு, அந்த மினிமம் டிட்டரன்ஸ் ஆனது இருக்கு. ஆனா பிரம்மோஸை ஸ்டாப் பண்றதுக்கு இப்போ வரைக்கும் பாகிஸ்தான் கிட்ட ஒரே ஒரு சொல்யூஷன் கூட கிடையாது. இங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த ஹேங்கருக்குள்ள அட்லீஸ்ட் 3ல இருந்து 4 F-16 விமானங்களாவது இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஷபாஸ் பேஸ்ல மெயினா இருக்கிறதே பார்த்தோன்னா 8 ஹேங்கர்ஸ் மட்டும்தான். அந்த இடத்துல இருக்கக்கூடிய F-16 விமானங்களையும் JF-17 விமானங்களையும் ஒரே டைம்ல இந்த அத்தனை ஹேங்கர்ஸ்லையும் நிறுத்த முடியாது. ஆல்ரெடி நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல கூட ஒரு போட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை அவசர அவசரமா இவங்க எடுத்துட்டு போய் நிறுத்துறதுக்கு கூட இடம் இல்லாம பார்ஷியலி ஹைட் பண்ண மாதிரி, அதாவது தலையை மட்டும் அந்த ஹேங்கருக்குள்ள விட்டுட்டு மொத்த உடம்பையும் வெளியில விட்டுருந்த மாதிரி ஒரு போட்டோவை போட்டிருப்போம். இந்த மாதிரி அவசர கதியிலையும் அங்கே அதுக்கு தேவையான இன்ஃப்ரா கிடையாது. ஏன்னா எல்லா பேஸ்லையும் அவங்களால எல்லா விமானங்களையும் நிறுத்திட்டு போக முடியாது. நார்மலாக ஒரு ஹேங்கருக்கு பார்த்தோன்னா மேக்ஸிமம் 2 விமானங்களை நிறுத்தலாம். அதுக்கு மேலே உங்களால் உள்ள நிறுத்தி சர்வீஸும் பண்ண முடியாது, அதை உள்ள நிறுத்தி உங்களால் சேஃப் கார்டும் பண்ண முடியாது. இந்த மாதிரி அவசர அவசரமாக நடந்த ஸ்ட்ரைக்ல எக்ஸாக்டா 2 பக்கத்துல பக்கத்துல இருந்த ஹேங்கர்ஸ்ல ஒன்னு கம்ப்ளீட்டா நம்மளோட மிசைல் ஸ்ட்ரைக் டெஸ்ட்ராய் பண்ணிருக்கு. இதை பிரம்மோஸ் அடிச்சதா இல்ல ஸ்கால்ப் மிசைல் அடிச்சதா? ஏன்னா அதே ரன்வேல ஒரு பெரிய ஓட்டையும் விழுந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ஒரு பெரிய பள்ளம் ஏற்படுது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 13 மீட்டர் பள்ளம் சொல்றாங்க. 13 மீட்டர் ஆழத்துக்கும் 14 மீட்டர் அகலத்துக்கும், 14 மீட்டருக்கும் அதிகமான அளவுக்கு அகலம் சொல்றாங்க. அகலத்துல சொல்லணும்னா ஒரு 41 அடிக்கும் அதிகமான பெரிய ஒரு பள்ளம், 41 அடி அகலம், 13 மீட்டர் ஆழம்னா கிட்டத்தட்ட ஒரு 40 அடி, 40க்கு 41 அளவுல ஒரு பெரிய பள்ளம் விழுந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய பள்ளத்தை ஸ்கால்ப் ஏவுகணைகளால் ஏற்படுத்த முடியுமான்றது எனக்கு தெரியல. அது என்னதான் பங்கர் பஸ்டரா இருந்தாலும் நார்மலா இவ்வளோ பெரிய ஒரு கிரேட்டரை அதனால யூஸ் பண்ண முடியாது. ஆல்ரெடி ரஷ்யா உக்ரைன் போர்ல இதை நம்ம பார்த்திருக்கோம். ஹை வேல்யூ டார்கெட்ஸ் அதனால டெஸ்ட்ராய் பண்ண முடியும். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு கிரேட்டர் அதனால ஏற்படுத்த முடியுமான்றது தெரியல. ஸோ இந்த இடத்துல பிரம்மோஸ் அந்த ஏர்ஃபீல்டோட ரன்வேவை டெஸ்ட்ராய் பண்ணிருக்கலாம்.
மீதம் இருந்த அந்த ஸ்கேல்ப் ஏவுகணைகள் இந்த ஹேங்கரை கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணிட்டு, ஏன்னா அது ஹெவிலி ப்ரொடெக்டட் ஹேங்கரா இருந்தாலும் அது மேல ஒரே இடத்து மேல 2-3 ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் அடிக்கிறதுனால எவ்வளோ பெரிய கான்கிரீட்டா இருந்தாலும் அந்த இடத்துல தாக்கு பிடிக்க முடியாது, சல்லி சல்லி அது நொறுங்கி போயிடும். ஸோ அடுத்த மிசைல் ஒன்று மேலே ஒன்று அடிக்கிறப்போ அது மேலே இருக்க ஷீல்டு உடஞ்சு உள்ள ஒரு ஹியூஜ் இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கும். ஆல்ரெடி C-130 எரிஞ்ச அந்த இமேஜஸ் எல்லாமே இருக்கு. இந்த இடத்துல ஏற்பட்ட லாஸ் மட்டும் பாகிஸ்தானுக்கு உண்மையா இருந்துச்சுன்னா, ஏன்னா கண்டிப்பா அந்த ஹேங்கர்ல விமானம் இருந்திருக்கும், அதை தாண்டி வேற எங்கேயும் அவங்க கொண்டு போயிருக்கிறதுக்கான சான்ஸ் கிடையாது. ரிட்டாலியேஷனுக்கு அவங்க திரும்ப அந்த இடத்துல இருந்து ஒரு விமானத்தை கூட லான்ச் பண்ணல. ஒரு ஏர் ஸ்ட்ரைக் இந்த மாதிரி நடந்து உடனடியாக அங்கிருந்து விமானங்கள் கிளம்புனா அது ஒரே ஒரு விஷயத்தை தான் காமிக்கும், அங்கே ஏதோ செம்ம அடி விழுந்திருக்குன்னுட்டு. ஸோ மினிமம் 2ல இருந்து 3 ஏர்கிராஃப்ட், மேக்ஸிமம் 4 F-16 வரைக்கும் மேபி இந்த இடத்துல டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கலாம்னு ஒரு கிளைம் இருக்கு. ஆக்சுவலாக இப்போதைக்கு இது வந்து கிளைம் அண்ட் சேட்டலைட் இமேஜஸை வச்சு சொல்லக்கூடிய அந்த ஒரு டீடைல்ஸ் மட்டும் தான். ஏன்னா அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ன்றது ரெண்டு சைட்ல இருந்தும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம இந்தியா சைட்லையும் கொடுக்கல, அவங்களோட சைட்லையும் கொடுக்கல. ஆனால் நம்ம சைடு ஏகப்பட்ட சேட்டலைட் இமேஜஸ் கொடுத்துருக்கோம். நுர்கான் பேஸ் அடிச்சது, சுக்கூர் பேஸ் அடிச்சது, இன்னும் ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி, அவங்களோட மிலிட்டரி ஃபெசிலிட்டி எதெல்லாம் அடிச்சோமோ அதெல்லாம் ஹை வேல்யூ சேட்டலைட் இமேஜஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்தது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட வெஸ்டர்ன் மீடியாஸும் சேட்டலைட் இமேஜஸ் எடுத்து போட்டு இந்த மக்சா டெக்னாலஜிஸ் கிட்ட இருந்து அந்த இமேஜஸ் எல்லாம் வாங்கி கம்பேரிசனோட போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய ஸ்ட்ரைக் நடந்திருக்கு, இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குன்னு. ஆனா பாகிஸ்தான் இன்னமும் வாயை திறக்கல, கப்பு சிப்புன்னு இருக்காங்க. ஆனா அதே சைட்ல இந்தியாவோட ஒரே ஒரு சேட்டலைட் இமேஜ் கூட இன்னும் வெளியில வரல. ஒரே ஒன்று அந்த உதம்பூர் ஏர்பேஸோட அந்த ஒரு போட்டோ வெளியிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான் என்ன ஒரு கிளைம் வச்சிருந்தாங்கன்னா, உதம்பூரா அதை நாங்கள் பஸ்பமாக்கிட்டோம், அந்த ஏர்ஃபீல்டில் ஒன்றுமே கிடையாது, அந்த ஏர்பேஸில் ஒன்றுமே கிடையாதுன்னு. ஆனால் நியூயார்க் டைம்ஸ் முத கொண்டு எல்லாருமே அவங்களோட ஆர்டிக்கலில் ப்ரீவியஸ் இமேஜும் இப்போ இருக்கக்கூடிய இமேஜும், அதாவது ஸ்ட்ரைக் நடந்ததுக்கப்புறம் எடுத்த அந்த இமேஜஸ் கம்பேர் பண்ணி இந்த இடத்துல ஒன்றுமே நடக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ செகண்ட் ஸ்ட்ரைக்கில் நம்ம பண்ண சம்பவம் பாகிஸ்தானுக்கு வெளியே சொல்ல முடியாத ஒரு அடியை கொடுத்துருக்கு. தமிழ்ல ரொம்பவே பிரபலமான ஒரு வார்த்தை இருக்கு, திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்திட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு அடி தான் இப்போ விழுந்திருக்கு. இவங்க JF-17 இழந்திருந்தா கூட அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சீனாக்காரன் எப்பயும் கொடுக்குற மாதிரி கடன் கணக்குலயே இதுல ஏதோ ஒரு கணக்குல பாகிஸ்தான் ரலையில இந்த விமானங்களை கட்டிடுவாங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஆனா இந்த F-16ன்றது அமெரிக்காவில் திரும்ப அவங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்க முடியாது. 70 விமானங்களுக்கும் அதிகமாக, 73 75ன்னு தெரியல எக்ஸாக்ட் கவுண்ட். இந்த கவுண்டர் டெரரிசம் ஆபரேஷன்ஸ்க்காக பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கொடுத்தாங்க 1980களில். அப்போல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு F-16 loss ஆனா கூட அது அமெரிக்காவுக்கு இவங்க கணக்கு காமிக்கணும். அதே மாதிரி ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் முதற்கொண்டு பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கிட்ட இருந்தா உதவிகள் வரணும். இவங்க கிட்ட இருக்கிறது அட்வான்ஸ்டுன்னு சொல்ல முடியாது, இல்ல தரமட்டமான ஏர்கிராஃப்ட்னு சொல்ல முடியாது. இவங்க கிட்ட இருக்கிறது பிளாக் 50 வேரியன்ட், இப்போ இருக்கக்கூடியது பிளாக் 70 வேரியன்ட் வரைக்கும் இருக்கு. ஸோ அவங்க கிட்ட பாகிஸ்தானோட ஆர்சனல் இருக்கிறதுல அட்வான்ஸ்டு ஏவியானிக்ஸ் கொண்ட விமானம் இது. இதுல மட்டும் 3 விமானங்களை இழந்திருந்தாங்கன்னா பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு கணக்கு காமிக்கணும். ஆனால் அஃப்கோர்ஸ் அமெரிக்கா இந்த விஷயத்துல பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி பாலகோட் ஸ்ட்ரைக்ல ரேடார் இமேஜஸ் நம்ம ப்ரூஃபாக காமிச்சப்ப கூட அப்பெல்லாம் ஒன்றும் நடக்கலன்னு சொல்லிட்டு அழகா கீழே விழுந்தாலும் மீசையில மண் விடலன்னு சொல்லிட்டு முறுக்கிட்டு போனவங்க. இப்பயும் அதே மாதிரி சில சம்பவங்கள் தான் பண்ணுவாங்க. ஆனா இந்த ஷபாஸ் ஏர்பேஸ்ல சம்திங் ஏதோ ஒன்று பெருசாக நடந்திருக்கு. அதுக்கான சேட்டலைட் இமேஜஸையும் காமிக்கிறேன். அதாவது முன்னாடி இருந்தது எப்படி இருந்துச்சு, இல்லை இப்போ இருந்தது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை நீங்களே பாருங்க. அந்த ஹேங்கர்ல கண்டிப்பா விமானம் இருந்துருந்துச்சு, இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். இருந்துச்சுன்னா உள்ள இருந்த ஒண்ணு கூட தப்பிச்சிருக்காது. அது கன்ஃபார்ம்டான ஒரு செய்தி. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.